மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் வல்ல மீனாட்சியுடைய சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் குன்றம் அமர்ந்த குமரவேலுடைய திருவடிகளையும் அடிய நமஸ்கரித்து மாவட்டங்களின் ஒருங்கிணைந்த சிறப்பு கூட்டமானது மிக பிரம்மாண்ட அளவிலே பரமேஸ்வரனுடைய அனுகிரகத்துடன் ஆதிசைவ சிவாச்சாரிய பெருந்தகைகள் மற்றும் இளந்தண்டங்கள் ஆகியோருடைய ஆதரவோடு மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடியன் கலந்து கொள்வதற்கு சுவாமி வாய்ப்பு கொடுக்கல, அடுத்த முறை அவசியம் கலந்துக்கிறேன் நான். இந்த ஒருங்கிணைப்பு வந்து அவசியம் தேவை இன்றைக்கிற சூழ்நிலையில. இங்க நம்மெல்லாம் ஒருங்கிணைப்பு பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் அதாவது தந்தைக்கு உபதேசம் பண்ணவர் அவர் சுவாமிநாத சர்மான பேர் உடையவர். அவர் எங்கே இருந்தோ வந்து நம்ம ஒருங்கிணைஞ்சு தென் மாவட்டத்தை கூட்டிட்டு இருக்கார். ஏன்னா அந்த ஆற்றல் வந்து சுவாமி அவருக்கு தான் கொடுத்துருக்கார். அதனால வந்து எதுக்கு ஒருங்கிணைக்கணும் எதுக்கு அப்படின்னா, நம்ம ஒருங்கிணைந்தாதான் எதுவும் செயல்பட முடியும். ஒண்ணு ஒருங்கிணைந்து அந்தந்த பணிகளை அதுக்கு செய்ய வேண்டியது, நம்ம சமூகத்தினுடைய தர்மத்தை காமிக்க காப்பாற்ற வேண்டியது. அதுக்காக வேண்டிதான் இந்த ஒருங்கிணைந்த கூட்டம். நம்ம சமூகத்தினுடைய தர்மத்தை காப்பாற்றணும், நம்ம சமூகத்தினுடைய வளர்ச்சியை ஊக்குவிக்கணும். அதாவது அடுத்த தலைமுறையாய குழந்தைகள்லாம் வந்து எல்லாம் பாடசாலையில் நல்லா படிக்கிறா, வெளியில பிரவர்த்தியாகிய டாக்டர் போன்ற இதுலயும் படிக்கிறா. எல்லாமே தேவை நம்மளுக்கு. நம்மளுக்கு வந்து பூஜை மட்டும் பண்ணா போதும் அப்படின்னு நினைக்க கூடாது. அதே மாதிரி வெளி உத்தியோகம் மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு அதுவும் நினைக்க கூடாது. ரெண்டுமே இருந்தா தான் உலகம் வந்து நம்மளை வந்து மதிக்கும். ஆகவே இந்த ஒருங்கிணைப்பு மாநாடு மிக சீரோட சிறப்போடு ஒரு பெருமுயற்சி நடத்தின்றிருக்கீள். சுவாமி உறுதுணையா இருக்கார். இது மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையும் செய்யணும். அதுக்கு கூடிய விரைவில் அடுத்து இளஞ்சிறார்கள்னா நல்ல ஆர்வத்தோட இருக்கா. நமக்கெல்லாம் வயசாகி போனாலும் நம்மளால முடிஞ்சது செய்யணும். ஆனா எல்லா பக்கங்களையும் இளஞ்சிறார்கள் தான் வந்து ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் எல்லாம் நல்ல உற்சாகத்தோட நம்ம செய்யணும் அப்படிங்கிற லெவல்ல நல்ல உற்சாகத்தோட இருக்கா. அதுக்கெல்லாம் நம்ம வந்து அவளை நல்லா உற்சாகப்படுத்தி அவங்க என்கரேஜ் பண்ணணும்.
உனக்கு என்ன தெரியும் அம்பி, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவாவாளுக்கு தெரிஞ்சதை அவாவா பண்றா. அதனால வந்து எதையும் எல்லாமே வந்து சுவாமி சொன்னதுதான். அஞ்சு பேர்ல ஒன்னா கிடையாது. அப்படிங்கும்போது எல்லாரையும் ஒருங்கிணைத்து எல்லாரோடையும் அன்பா பழகி, ஏன்னா எல்லாருமே வந்து சுவாமிகிட்ட தான் வர, நம்மள்ட்ட தான் வர, சுவாமி பக்கத்துல நம்ம இருக்கோம். என்ன கஷ்டமோ நஷ்டமோ எதா இருந்தாலும் சுவாமிகிட்ட வந்து சொல்றா, சுவாமி பக்கத்துல சுவாமி சொல்லுங்க ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு நம்மள்ட்ட தான் கேட்கிறா. அந்த தகுதியை சுவாமி நம்மளுக்கு கொடுத்துருக்கார். ஆகையினால வந்து எந்த ஒரு பெரிய காரியமும் சுவாமிகிட்ட நம்ம நம்ம இருக்கோம், அதன் மூலமா நம்ம சாதிச்சுன்னு தான் இருக்கோம். பல பேருக்கு சில விஷயங்கள் தெரியும், சில பேருக்கு பல விஷயங்கள் தெரியாது. அதனால அதெல்லாம் பெருசா எடுத்துக்க கூடாது. நம்ம போற பாதை சரியான பாதையா அடுத்து நம்ம தலைமுறையை கொண்டு போகணும். அதே மாதிரி நம்ம ஆதிசைவ சிவாச்சார தர்மங்கள் நல்லா ரட்சிக்கணும். எல்லாரும் சகல க்ஷேமத்தோட நன்னா இருக்கணும். அதோட நம்ம சிவாச்சார சமூகம் நன்னா இருக்கணும், சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும். ஆகவே அடுத்தடுத்த கூட்டங்களை அவசியம் கலந்துக்கிறேன். என்ன அதாவது ஒரு மூணு வருஷத்துக்குள்ள இளம் தலைமுறைகள்லாம் நல்ல உற்சாகத்துல இருக்கா. அதனால வந்து அமெரிக்கால இருந்து அண்ணா வந்து ஒருங்கிணைச்சு பண்ணியிருக்கார். அதுக்கெல்லாம் நாங்கெல்லாம் என்ன கைமாறு பண்ண போறோம், எப்படி நன்றி சொல்ல போறோம்னு தெரியல. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கவா அதை விட பிரம்மாண்டமா பண்ணியிருக்கா. எங்களுக்கு மதுரை எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கு. இருந்தாலும் கூடிய சீக்கிரத்தை என்ன பிரம்மாண்டமா எல்லாம் பண்ணுவோம், எல்லாரும் சேர்ந்து நல்லா அமோகமா பண்ணுவோம் அப்படிங்கிறது அது மூலம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, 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 நன்றிண்ணா. வணக்கண்ணா, வணக்கண்ணா, வணக்கண்ணா. நன்றி.